At next, I call our beloved principal, our Maulana Maulavi Afzalul Ulama N.தாரிக் அஹமது Alim Bilali Ustad to give the welcome speech.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அற்புதமான நிகழ்விலே நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இன்றைக்கு சமுதாயத்தில் அதிகமான விபத்துகள் சர்வசாதாரணமாக நம்ம ரோடுகளில் நடைபெறுவதை பார்க்கிறோம். உலகத்தில் எத்தனை கோடி நம்ம கொடுத்தாலும் காசு கொடுத்து வாங்க முடியாத இறைவன் கொடுத்த மிகப்பெரிய நிஅமத் நம்முடைய உயிர். ஆனால் அந்த உயிரின் மீது எந்தவித பயமும் இல்லாமல் இன்றைக்கு சர்வசாதாரணமாக இந்த விடுமுறையில் கூட கோயம்புத்தூரில் ஒரு செய்தி, ரெண்டு பைக்கு நேருக்கு நேராக மோதி என்ன செய்கிறாங்க, அது ஒரு ஜாலி. பைக்கு ரெண்டும் நேருக்கு நேராக மோதி அதில் உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய சூழல். கண்ணா பின்னான்னு ஒரு ரொம்ப மோசமான முறையில் வேகமாக பைக்கை ஓட்டிகிட்டு போய் ஒரு நூலிளவில் நம்ம உயிர் போயிரும் தெரிஞ்சு கூட அந்த இளம் கன்று பயம் அறியாதுன்ற மாதிரி ஒரு பைத்தியத்தினுடைய அந்த வாலிப பைத்தியம் வந்து அவங்க மூளையை மழுங்கடிச்சிருது. எத்தனையோ ஒவ்வொரு நாளும் ஆக்சிடென்ட் நடந்தபடியாகவே இருக்கிறது. அல்லாஹு தாலா நம்முடைய மாணவர்களை அது போன்ற மோசமான மரணங்களை விட்டு அல்லாஹு தாலா பாதுகாத்து அருள் புரிவானாக. ஒவ்வொரு விடுமுறைக்கு நம்ம போகும்போதுக்கு முன்னாடி நம்ம ப்ரேயரில் மறக்காமல் சொல்லி அனுப்பக்கூடிய செய்தியில் ஒரு செய்தி, நீங்கள் வீடுகளுக்கு போனால் வாகனத்தை கவனமாக பயன்படுத்துங்க, ரொம்ப அசால்ட்டாக பயன்படுத்திடாதீங்க. உங்களுடைய உடல் உறுப்புகளில் சேதம் ஏற்பட்டாலும் அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். உங்கள் குடும்பத்தில் பொருளாதாரம் மிகப்பெரிய அதில் செலவாகும். அதனால் ரொம்ப கவனமாக இருந்துட்டு நீங்கள் சலாமத்தாக போயிட்டு சலாமத்தாக நீங்கள் கல்லூரிக்கு திரும்பி வரணும் அப்படின்னு நம்ம சொல்கிறது உண்டு. ஏன்னா எத்தனையோ பேர் போகிறாங்க விடுமுறைகளில், மொத்த மதரசால நம்ம அடக்கி வச்சிருந்த எல்லா சேட்டைகளையும் கலா செய்யணும்னு சொல்லி கண்ணா பின்னாடி வாகனத்தை ஓட்டி எத்தனையோ பேர் முன்னாடி காலத்தில் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், விடுமுறைக்கு போன நேரத்தில் ஆக்சிடென்ட் ஆகி மௌத்தானவங்க எவ்வளோ பேர். மதரசால ஓதுற மாணவர், மலக்குமாருடைய ரக்கையில் இருந்தவங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய ரக்கையில் இருந்தவங்க, விடுமுறைக்கு போன நேரத்தில் பைக்கில் ஆக்சிடென்ட் ஆகி மரணித்தவங்க எத்தனையோ பேர் நம்ம கேள்விப்படுறோம். அது போன்ற மரணங்களை விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அந்த நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணுன்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. நம்முடைய அன்பு அத்தா எஸ் முகமது இக்பால் அண்ணன் அவர்கள் நம்ம நிறைய இடங்கள்ல கல்லூரிகளில் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாகவே இதை வச்சிருக்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கீழே இயங்கி வந்த ஒரு இதில் அந்த இது போன்ற இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமை தொடர்ந்து பல கல்லூரிகள் ஸ்கூல்கள் அவங்க நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம மதரசாலையும் நடத்தணும். நம்ம அதாவது அல்லாஹு தஆலா நம்ம கல்லூரிக்கு கொடுத்த மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, ஒரு காலத்தில் நான் 2018 வந்தப்ப மதரசால மாணவர்களுடைய மேம்பாட்டு திறனுக்காக ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக கெஸ்ட்டுகளை தேடி தெரு தெருவாக அலைஞ்ச காலம் போய் 2018 இங்கே இந்த கம்பத்துக்கு வந்தப்ப டெய்லி ப்ரோக்ராமுக்கு கெஸ்ட்டுகளை தெரு தெருவாக தேடி போய் நாங்கள் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்தோம். ஆனால் அல்லாஹு தாலா இப்படி எப்படி மாற்றிட்டா அப்படின்னா, பல பேர் தங்களுடைய ஆய்வு கட்டுரைகளை, தங்களுடைய கருத்துக்களை, தங்களுடைய ஞானங்களை நம்முடைய மாணவர்களுக்கு கொடுக்கறதுக்கு எத்தனையோ அறிஞர்கள் நம்ம போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்மளை பார்க்க முடியுது. அல்லாஹு தாலா இனி வரக்கூடிய காலத்தில் இன்னும் சிறப்பான முறையில் நம்முடைய கல்லூரி இயங்குவதற்கும் நம்முடைய மாணவர்கள் எல்லா நிலையிலேயும் ஒரு விழிப்புணர்வோடு, சமுதாய அக்கறையோடு, சமூக ஆர்வத்தோடு தானும் உருவாகி இந்த சமுதாயத்தையும் உருவாக்குகிற ஒரு சிறந்த முன்மாதிரி ஆலிம்களாக, ஆளுமைகளாக, அமீர்களாக, தலைவர்களாக உருவாக வேண்டும் என்பதுதான் நம்முடைய மேலான ஆசை. அந்த அடிப்படையில் இக்பால் அண்ணா அவர்களே வந்து அறிமுகமாகி கொண்டு கரீம் ஹசரத் மூலியமா நம்ம இந்த இதுக்கு அனுமதி கேட்டாங்க. அனுமதி கேட்கறதா, இது உங்களை மாதிரி ஆட்களை தான் நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி அவர்களையும் நம்ம அழைச்சோம். அல்ஹம்துலில்லாஹ் தற்போது வந்திருக்கிறாங்க. அவர்கள் நம்மிடத்தில் தங்களுடைய அந்த அனுபவங்களையும் எப்படிலாம் நம்ம கவனமாக இருக்கணும், சாலை விதிமுறைகள் என்னென்ன, இதெல்லாத்தையும் நமக்கு என்ன செய்வாங்க இன்ஷா அல்லாஹ் தற்போது சொல்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளோ நேரம் ஒரு மைக்கு கூட இல்லாமல் யதார்த்தமான முறையில் மாணவர்களோடு மாணவராக பல விஷயங்கள் நம்மள்கிட்ட பகிர்ந்து கொண்டாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தந்தருள் புரிவானாக. தொடர்ந்து தன்னுடைய வாழ்க்கையில் சமூக ஆர்வலராக பல சேவைகள், பல மீட்டிங்கள், பல விஷயங்களை அவங்க அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்மளாம் ஒரு குறிப்பிட்ட வயதில், இந்த வயசுலேயே நம்ம சோம்பேறி ஆயிடுறோம். காலைல எழுந்தோன்னே எப்படா நமக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும், எப்போ நம்ம இந்த இன்டர்வலில் ஒரு கால் மணி நேரம் கிடைக்கும், நம்ம போய் படுத்து தூங்குவோம், எப்படா நமக்கு வந்து 12 மணி 12:15 ஆகும், நம்ம இந்த லொஹருக்கு முன்னாடி ஒரு தூக்கத்தை போடுவோம், இப்படின்னு நம்ம வாழ்க்கையில் தூங்குறதுக்கான நேரம் எவ்வளோ அதிகமாக கிடைக்குன்ற ஒரு எதிர்பார்ப்பில் தேட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த வயதுக்கு உரிய ஒரு சோம்பேறித்தனம். ஆனால் அந்த சோம்பேறித்தனம் நமக்கு இருக்கவே கூடாது. அது ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய சாதனையை, ஒரு லட்சியத்தை நம்ம அடையணும் அப்படின்றதுக்காகத்தான் நம்முடைய பெற்றோர்களை, நம்முடைய ஆசபாசங்களை, நம்முடைய ஊரை, நம்ம நண்பர்களெல்லாம் விட்டுட்டு ஒரு இடத்துல ஒரு சரியான அட்மாஸ்பியரில் நம்ம இருக்கிறோம். அதுக்கு நமக்கு ஒரு சரியான முன்மாதிரி இக்பால் சார் போன்றவங்க. ஆனால் இந்த வயதுலேயே அவங்க வேகமாக இருக்கிறாங்க பாருங்க. நம்மளாம் இந்த வயதில் எப்படி இருப்போம்னு தெரியல. இன்ஷா அல்லாஹ் நல்ல ஆரோக்கியத்தோட, நல்ல பிரிஸ்கா, நல்ல வேகமாக இருக்கணும். நம்முடைய கடைசி மூச்சு வரைக்கும் சமூகத்திற்கு ஏதேனும் ஒரு சேவையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். 4 பேருக்கு அல்லாஹு தஆலா சொல்வதை போன்று குர்ஆனிலே சிறந்த மக்கள் அல்லாஹ் யாரை சொல்றான்? யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர். மக்களுக்கு நல்லதை ஏவுவார்கள், கெட்டதை தடுப்பார்கள். இவங்க தான் ஹைரு உம்மத்து, உம்மத்திலேயே சிறந்தவர்கள் அல்லாஹு தஆலா ஹைருன் நாஸ் என்று அல்லாஹு குர்ஆன்ல சொல்றான். அப்ப அப்படிப்பட்ட மக்களாக நம்ம வாழ்க்கையில இருக்கணும். அதனால தான் அல்லாஹு தஆலா நம்மளை மார்க்க அறிஞர்களாக தேர்ந்தெடுத்திருக்கிறான். நம்மளே தவறு செய்யக்கூடாது, நம்ம பல பேருக்கு வழிகாட்டியாக இருக்கணும். அதற்கு அற்புதமான நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. ரொம்ப நன்றி. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைருல் ஜஸா. உங்கள் சேவை சிறப்பதற்கும் இன்னும் பல உங்களுடைய வாழ்க்கையில உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் இன்னும் இது போன்ற பல விழிப்புணர்வுகள் பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு நீங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இம்மை மறுமையினுடைய வெற்றியை உங்களுக்கும் எங்களுக்கும் எங்கள் மாணவர்களுக்கும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. வாழ்க்கையில திடீர் மரணங்களை விட்டு அல்லாஹு தாலா நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. நம்ம அடிக்கடி துவா அல்லாட்ட கேட்டுட்டே இருக்கிறோம். வார வாரம் திக்ர் மஜ்லிஸ்ல நம்ம கேட்கிறோம், யா அல்லாஹ் ஆக்சிடென்ட் போன்ற மோசமான மரணங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக, கோர மரணங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக, மருத்துவமனை செலவுகளை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக, திடீர் மரணங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்விடத்தில் இருக்கரம் ஏந்தி ஜும்மாவுடைய நாட்கள்லையும் திக்ர் மஜ்லிஸுடைய நாள்களை நம்ம துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அந்த துவாவை நம்ம தொடர்ந்து கேட்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய அந்த துவாக்களை எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அதற்கான அற்புதமான இந்த நிகழ்ச்சியை நாமளும் இதை தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை நம்மளோட வச்சிருக்க கூடாது. இன்ஷா அல்லாஹ் ஒரு அற்புதமான நிகழ்ச்சி யூடியூப்ல பதிவு செய்யப்படுது. அவங்க சார் அவங்களும் அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க நோட்டீஸ். இதை நம்ம பல இடங்கள்ல நிகழ்ச்சியா இன்ஷா அல்லாஹ் நடத்தணும். ஸ்கூல்களில் போய் நடத்தலாம். பெரிய மாணவர்கள்லாம் இருக்கிறீங்க, ஏதோ ஸ்கூல் இருக்குது, நம்ம பர்மிஷன் கேட்டு இது சம்பந்தப்பட்ட ஒரு விழிப்புணர்வு கிளாஸை சார் மாதிரி நம்மளும் அவங்களோட இணைஞ்சு இந்த கிளாஸை நம்ம நடத்தலாம். சின்ன சின்ன இன்னைக்கு ஸ்கூல்ல நடத்தப்பட வேண்டிய முக்கியமான கிளாஸ் ரொம்ப இத்தனை. அதான் அஸ்ராரு பாருங்க, நீ பைக்கை ஓட்டுவியா, யாரெல்லாம் ஓட்டுவீங்க அப்படின்னு கேட்டால் அஸ்ராரு நானும் ஓட்டுவேன்றான். தம்மா துண்டு இருக்கிறான், அவன் எப்படி பைக்கை ஓட்டுவான் என்னன்றதே தெரியல. ஒவ்வொரு லீவ்லையும் வரக்கூடிய பிரச்சனை என்னன்னா, லீவு முடிச்சுட்டு வந்தோடனே பேரண்ட்ஸ் சொல்லக்கூடிய உஸ்தாத் என்ன உஸ்தாத் பைக்கு கேட்டு கடுமையாக தொல்லை பண்ணுறான். டே நீ வந்து ஊருக்கு போ, ஏன்னா நீ தான் மதரசாக்கு போயிடுற, எப்பயாவது தான் வர்ற, ஒரு மாதம் வர்ற, ஒரு வாரம் வர்ற, அதுக்கு எதுக்குடா பைக்கு அப்படின்னு கேட்டேன். எனக்கு பைக்கு வாங்கியே தந்து ஆகணும், அதுதான் வாழ்க்கையினுடைய மக்சதே சிந்தகின்றான். அவன் வாழ்க்கையில பிறந்து வாழ்றதனுடைய மிகப்பெரிய மக்சதே என்ன அப்படின்டா, ஒரு புல்லட் வாங்கணும், இந்த பைக் வாங்கணும், இந்த கார் வாங்கணும், இந்த வாகனம் வாங்கணும்ட்டு மனுஷன் போதையில் அடிக்ஷன் மாதிரி, கேம்ல அடிக்ஷன் மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் ஜென்ரேஷன் பைக்கில் அடிக்ஷன் ஆயிடுறாங்க. அல்லாஹு தாலா பாதுகாக்கணும். சில அல்லாஹு தாலா வாகனத்தை நம்மளை பயன்படுத்துறதுக்காக அல்லாஹ் கொடுத்துருக்கான். என்ன துவா ஓதணும்? வாகன துவா என்ன? சுபஹான் அல்லதி சஹரனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். நம்மளுக்கு பைக்கை பார்த்தோன்னா துவாவாது ஏதாவது அப்படியே அந்த பரவச உலகத்துக்கு போயிடுறாங்க. வானத்துல பறக்கிற மாதிரி ஒரு அப்படியே அவனுக்கே ஒரு அதுல வேற படத்துல சினிமாக்கள் ஆக்ட்ரஸை வேற பார்த்துடுறாங்க. அப்படியே அவன் அப்படியே பரவசத்துல போயிடுறான். இதுக்கு முன்னாடி துவால நமக்கு என்ன, நம்ம துவா ஓதணும். ஒவ்வொரு லீவும் நம்ம சொல்லி அனுப்புறோம், சின்ன வாகனமோ பெரிய வாகனமோ சுபஹானல்லதி சஹரனான்ற துவாவை நம்ம ஓதணும். பெரியார்கள் நபிசல்லா அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த அந்த வழிமுறையை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணும்போது ஆபத்துகளை விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். அதனால இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் இந்த விழிப்புணர்வை நாமும் பெற்று நிறைய பேருக்கு இந்த விழிப்புணர்வை கொண்டு சேர்க்கக்கூடிய எல்லா ஒரு அற்புதமான பாக்கியத்தை எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு தந்தருள் புரிவானாக. இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொடுத்த இக்பால் சார் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா என்ற அற்புதமான துவாவை செய்தவனாக என்னுடைய நன்றி உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.